அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை. ஆடியில் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை நாளில் குபேர பகவானை நினைத்து இந்த ஒரு கனியை தேனில் ஊற வைத்து வழிபட்டால் உங்கள் பண கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக தீரும். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீரும். அடகு வைத்த நகையை மீட்க முடியும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வியாழக்கிழமையில நீங்க உணவளிச்சீங்க அப்படின்னா குபேரனின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆடி மாதத்தின் ஒவ்வொரு நாளுமே அற்புதமான நாள். தினம்தோறும் நிறைய பேர் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க உதவி செய்துட்டு இருக்கிறீங்க. உங்க அனைவருக்கும் எனது அன்பான நன்றியை இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள்ல நீங்க வழிபட வேண்டிய நேரம் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு நாற்பதுக்குள்ள வழிபாடு செய்யணும். poojai அறையில நிலைவாசல்ல ரெண்டு இடத்துலயுமே நெய் தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. பாலையும் கல்கண்டையும் பிரசாதமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு குபேரனுடைய மந்திரத்தை, மூல மந்திரத்தை இந்த ஆடியோ கோக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை பார்த்தே இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. அவ்வாறு அந்த மந்திரத்தை சொல்லும் போது ஒரு சிறிய கிண்ணத்துல தேன் ஊற்றி அந்த தேன்ல குபேரனுக்கு ரொம்ப பிடிச்ச நெல்லிக்கனியை போட்டு அதை உங்க கையில வச்சுட்டு குபேரனின் மந்திரத்தை சொல்லும் போது குபேரனின் பரிபூரணமான அருளால உங்களுக்கு பண ஈர்ப்பு வசியம் உண்டாகும். பணத்தை அள்ளி கொடுப்பவர் குபேரன். குபேரனை வழிபட வேண்டிய முக்கியமான நேரம் வியாழக்கிழமையில் வரக்கூடிய குபேர நேரம். இந்த நேரத்துல நெய் தீபம் ஏற்றி இப்ப நான் சொன்ன முறைப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.